ஒரு விஷயம் தெளிவு, அஇஅதிமுக பொறுத்த வரைக்கும் ஹெட் குவார்ட்டர்ஸை யாரும் லாய்ட்ஸ் ரோட்ல தேடாதீங்க. அது உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடைய வீடோ இல்லாட்டி ஆஃபீஸோ தான். இவங்கள ஒரு பத்து இருபது பேர் பிஜேபியினுடைய பிடியிலேயே இருக்காங்க, எடப்பாடி பழனிசாமி உட்பட. அவங்க என்ன சொல்ல போறாங்க? ஆன்மீக ரீதியாக தமிழ்நாடு எங்ககிட்ட வந்துடுச்சு, பதினாறு தலங்களையும் நாங்கள் ஜெயிச்சிட்டோம் அப்படின்ட்டு. நீங்க எதை வேணாலும் தமிழ்நாட்டை பண்ணி சீரழிச்சுக்க, இடம் நான் நிர்ணயிக்கிறது. எடப்பாடி பழனிசாமியை தன்னை சந்தித்த ஒருத்தர்கிட்ட சொல்றாரு, நான் பொலிட்டிக்கல். அமித்ஷாவோட போறேன்னா அமித்ஷா ஜெயிச்சு கொடுப்பாருல்ல, ஜெயிச்சு கொடுப்பாரு.
ஜெயிச்சு குடுப்பாரு. பயண விபரத்தை பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமையா இருக்குது. ஒரு பதினைந்து நாட்களில் பதினாலு சனிக்கிழமை, ஒரு ஞாயிற்றுக்கிழமை.
இவர் ப்ரிப்பேர் பண்ணணும். சனிக்கிழமை பேசுறாரு அப்படின்னா திங்கள் கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாக ரெஸ்ட் எடுக்கணும். அஞ்சு நாள் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு ஆறாவது நாள் வந்துட்டு டயலாக் அடிக்கணும். மோடிஜி, ஸ்டாலின் மாமா அப்படிலாம் சொல்லி பேசணும்.
இப்ப எங்க கட்சியை அழித்து, கையகப்படுத்தி, அதை வந்து அழிவு பாதைக்கு கொண்டு சென்ற எடப்பாடி பழனிசாமி நாங்க ஏற்றுக்கிட மாட்டோம் அப்படி சொல்றாங்க.
பிஜேபி யார் இவங்களுடைய கட்சியை வாழ வச்சு தண்ணி ஊத்துனாங்களாமா?
ம்.
இது என்ன தெரியுங்களா? வாக்காளர்களை அவங்களுக்கு தெரியாமலேயே வாக்காளர் பட்டியல் இருந்துட்டு நீக்கணும்.
ரைட்டு.
ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு பேர் ஒரே ஒரு அசம்பிளியில. கல்லூரி பங்குன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? எல்லாம் தெரிஞ்சுட்டு தெரியாத மாதிரி இருக்கிறது. அதான் அதிமுகனுடைய தலைமையே. அதிகாரத்தை வச்சுக்கிட்டு என்ன பித்தலாட்டம் எல்லாம் பண்ண முடியுமோ அவ்வளோத்தையும் பண்ணக்கூடிய கட்சி பிஜேபி அப்படின்றத தெரிஞ்சுதான் நிற்கிறாங்க கூட.
ஸ்பார்க் மீடியா நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேச இருக்கிற அரசியல் ஆளுமை, அரசியல் விமர்சகர் திரு அய்யநாதன் ஐயா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
திரு செங்கோட்டையன் அவர்கள் சில நாட்களாகவே மிகப்பெரிய கேள்விகளை, அதாவது தலைமைக்கு எதிராக சில நெருக்கடிகளை கொடுத்து, அதன் காரணமாக வந்து அவரை வந்து கட்சி பொறுப்புகளிலிருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீக்கினாரு.
ஆ
அதைத் தொடர்ந்து அவரு நான் ஒரு ஆன்மீக பயணத்துக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி வரலும் போயிட்டு வந்திருக்காரு. குறிப்பா அமித்ஷாவையும் அ நிர்மலா சீதாராமன் அவர்களையும் பார்த்ததா ஒரு செய்தி வந்திருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது அவர் எடப்பாடி பழனிசாமியினுடைய பாதையை பின்பற்றி தான் அவர் அரசியல் பண்ணுறாரு.
ம்.
இங்கேருந்து டெல்லியில் வந்துட்டு கட்டடம் கட்டியிருக்காங்க அஇஅதிமுகவுக்கு, அந்த கட்டடத்தை போய் பார்வையிட போகிறேன் அப்படின்னு தான் சொல்லி போயிட்டு அங்கே போயிட்டு அங்கேருந்து ஒரு காரில் ஏறி ஒரு பக்கத்து இடத்துக்கு போயிட்டு, அதுக்கப்புறம் இன்னொரு காரில் ஏறி இன்னொரு தூரம் போயிட்டு, அதுக்கப்புறம் மூன்றாவது காரை பிடிச்சி போயிட்டு அமித்ஷா போய் பார்த்தார்.
ம். ம்.
பார்த்துட்டு பேசிட்டு வெளியில் வந்துட்டு என்னென்னா, தமிழ்நாட்டினுடைய பிரச்சனைகள் பற்றி நான் அவர்கிட்ட பேசுகிறேன்ட்டு ஒரு பெரிய பட்டியலே இது பண்ணார். அமித்ஷா சுருக்கமாக எக்ஸ்தலத்தில் போட்டார், என்டிஏ கூட்டணி முடிவாகிவிட்டது,
ம்.
என்டிஏ தலைமையில் தமிழ்நாட்டில் ஆட்சி அமையும் முடிச்சிட்டார். அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு தெரியுது இவர் எதுக்காக சந்திக்க போனார் அப்படின்ட்டு.
ம். ம்.
அதே மாதிரி இவர் ஹரித்வார் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அமித்ஷாவை சந்திட்டு போ சந்திச்சிருக்கிறாரு.
ம்.
ஒரு விஷயம் தெளிவு, அஇஅதிமுக பொறுத்த வரைக்கும் ஹெட் குவார்டர் ஹெட் குவார்ட்டர்ஸை யாரும் லாய்ட்ஸ் காலனியில் லாய்ட்ஸ் ரோட்டில் தேடாதீங்க.
ம்.
அது உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடைய வீடோ இல்லாட்டி ஆஃபீஸோ தான் அப்படின்றது இதுலேருந்து புரியுது.
ஹரித்வாருக்கு நான் அமைதி தேடி போகிறேன் அப்படின்னு அவர் அமித்ஷா கிட்ட போய் நிற்கிறாரு. சரி, முடிச்சுட்டாவது அவர் ஹரித்வார் போகணும்ல, வந்துட்டார். ஏன்னா அவருக்கான அமைதியை அவர் கொடுத்துட்டாரு. போ, அடுத்த கட்டமாக வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அசைன்மெண்ட்டுக்காக போயிருக்காரு.
ம்.
நான் அதை சொன்னேன், இதுக்கு பின்னாடி இருந்து இயக்கிறது, இவரை இயக்கிறது பாஜக தான் அப்படின்றத நான் சொன்னேன்.
ம்.
இவங்களில் ஒரு பத்து இருபது பேர் பிஜேபியினுடைய பிடியிலேயே இருக்காங்க, எடப்பாடி பழனிசாமி உட்பட. பிஜேபியினுடைய பிடியா பிடியில இருந்துக்கிட்டு தான் இவங்க அரசியல்லையே முதல் நிலையில இருக்காங்க, அவங்களுடைய கட்சிக்குள்ளேயே. அது யாராக இருந்தாலும் சரி. அப்படி இல்லையா அவங்கள வழிக்கு கொண்டு வந்துடுறாங்க. அவ்வளோ தூரம் இவங்க ஊழல்லாம் பண்ணியிருக்காங்க, அதனால் அவங்கள ரொம்ப ஈஸியாக வழி கொண்டு வந்துடுறாங்க. முடிஞ்சு போச்சு. இவங்க, இவங்களுடைய குடும்பத்தினர், உற்றார் உறவினர், சுற்றம், நட்பு எல்லாம் வந்துட்டு அவங்கக்கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்கிறதுனால அவங்க ஈஸியாக அவங்கள வழிக்கு கொண்டு வந்துடுறாங்க. அப்போது இவர் என்ன பண்ணார்? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பலப்படுத்தணும், கட்சியிலிருந்து வெளியேறியவர்கள், வெளியேற்றப்பட்டவர்கள் எல்லாரையும் கொண்டு வரணும்னு இவர் சொன்னார். சொல்லும்போது என்ன சொல்கிறாரு? ஆறு மாதத்துக்கு முன்னாடி நாங்கள் ஆறு பேர் போய் சந்தித்தோம். வேலுமணி, தங்கமணி, அன்பழகன், நத்தம் விஸ்வநாதன், நான், சி வி சண்முகம் எல்லாரும் போய் பேசணும் அப்படின்ட்டு அவர் சொல்கிறாரு. அவர் காது காதுலே போட்டுக்கல அப்படின்ற வார்த்தையை சொல்கிறாரு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? அடுத்தபடியாக ஒரு பொதுக்குழு வந்துச்சு, அப்போ நீங்கள் மறுபடியும் அதை பேசிருக்கணும். பேசிட்டு அப்போ அதில் வந்துட்டு எடுத்துக்கல அப்படின்னோம்னா அப்போ நீங்கள் வெளில வந்து பேசலாம்.
ம்.
அப்படி தானே எம்ஜிஆர் செஞ்சார்.
ம்.
கட்சிக்குள்ளே கணக்கு கேட்டார், அதுக்கப்புறம் வெளில வந்து கணக்கு கேட்டார், உடனே கட்சி விட்டு தூக்குறாங்க. அதான் நடந்தது. அப்படி நீங்கள் செஞ்சுருக்கலாம். அப்படிலாம் எதுவுமே செய்யாத ஆறு மாதம் பொறுத்து இருந்துட்டு பாஜக வந்துட்டு ஒரு பதினாறு இடங்களை கேட்டு எடப்பாடி பழனிசாமி கிட்ட ஒப்புதல் கேட்குது. கூட்டணி அலை அந்த இதுக்கு தொகுதி பகிர்வு பகிர்ல ஃபர்ஸ்ட் இதுவாக இருக்கக்கூடிய கோயில் தலங்கள் எல்லாத்தையும் வந்துட்டு சட்டமன்ற தொகுதி எல்லாத்தையும் எங்களுக்கு கொடுத்துருங்க.
ம். ம்.
பதினாறு தொகுதி ராமேஸ்வரத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ராமேஸ்வரம், கன்னியாகுமரி, நெல்லை, அப்புறம் திருப்பரங்குன்றம், திருத்தணி, பழனி, திருவண்ணாமலை, இப்படி ஒரு பதினாறு தொகுதி லிஸ்ட்டை போட்டு இதை முதல்ல எங்களுக்கு அப்ரூவ் பண்ணிவிடுங்க.
ம். ம்.
ஏன்னா நாங்கள் வேலை செய்யணும். உங்களுக்கு தெரியும் இல்லையா வேலை, அந்த வேலை நாடு முழுவதும் அவங்க செய்ய வேண்டிய வேலை பாஜக செய்யணும்.
ம். ம்.
அப்போ தான் வெற்றி பெற முடியும்.
ம்.
வெற்றி பெற்றா அவங்க என்ன சொல்ல போகிறாங்க? ஆன்மீக ரீதியாக தமிழ்நாடு எங்ககிட்ட வந்துடுச்சு, பதினாறு தலங்களையும் நாங்கள் ஜெயிச்சிட்டோம் அப்படின்ட்டு. இவர் என்ன சொல்லிவிட்டார் எடப்பாடி பழனிசாமி, என்னதான் அவர் அமித்ஷா பாஜகவுக்கு அடிமையாக இருந்தாலும் உடனே சொல்லிவிட்டார், இதெல்லாம் நாங்கள் ஜெயிக்கிற தொகுதி விட முடியாது, எல்லாம் கடைசியில் பார்த்துக்குறோம், தொகுதி பகிரில் பார்த்துக்கிறோன்ட்டார் அவர்.
ம். ம்.
முடிஞ்சு போச்சுங்களா? இது முடிஞ்சதுக்கு அப்புறம் அமித்ஷா எல்லாரையும் கூப்பிடுறாரு டெல்லிக்கு. இதெல்லாம் ஒன்று பின்னாடி ஒன்று நடக்குது. கூட்டம் பேசுகிறாரு. அந்த கூட்டத்துக்கு வந்துட்டு அண்ணாமலை போகிறார். இங்கே இருக்கிற பத்திரிகையாளர்கள் என்ன பண்ணிட்டாங்க, ஊடகம் என்ன பண்ணிட்டுச்சு, அண்ணாமலையை ஃபோக்கஸ் பண்ணிட்டாங்க. அந்த மீட்டிங்கில் என்ன நடந்ததுன்னு இவங்க எதுவுமே பண்ணல. அவர் என்ன சொன்னார், கூட்டணியெல்லாம் பற்றி பேசிக்க வேணாம், நீங்கள் போயிட்டு நம்ம கட்சியோட வேலையை பாருங்கள்.
நம்ம ஜெயிக்கிறத பாருங்க, நான் அதை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம்.
பார்த்துக்கிறேன்னு சொன்ன ஒரு உடனே இவருக்கு மெசேஜ் வந்துட்ட உடனே இவர் சொன்னார், மூணு நாளாக நம்ம நெஞ்சத்தை திறக்க போகின்றேன், மனம் திறந்து பேச போகின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாரு.
ம்.
ஸோ இதுதான் நடந்துச்சு.
ம்.
உடனே அவர் என்ன பண்ணுறாரு, நீ திறந்தா பேசுகிற, நான் மூடிடுறேன் உனக்குன்னு கதவை எல்லாத்தையும் மூடிவிட்டார். பட்டுன்னு மூடிட்டார், அவ்வளோதான்.
இப்ப எல்லாருக்குமே தலைமையாக டெல்லி இருக்கும்போது, குறிப்பா அமித்ஷாவின் ஆட்டத்தில் தான் எல்லோரும் பகடைக்காயாக இருக்கும்போது, எடப்பாடி பழனிசாமி மட்டும் இதற்கு அடங்காமல் ஆடுகிறார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
ஆமாம். ஆ
அதாவது
காரணம் என்னன்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு வந்துட்டு பிஜேபி எப்போ தேவைப்படுது அப்படின்னம்னா, ஒரு பாதுகாவலனா வழக்குலேருந்து பாதுகாக்கிறது இதெல்லாம் தேவைப்படுது. அதிமுகவுக்கு தமிழ்நாட்டில் ஜெயிக்கிறதுக்கு பாஜக தேவையா? ஆனால் பாஜக ஒரு சீட்டு ஜெயிக்கணும்னாலும் தமிழ்நாட்டில் இன்னொரு கட்சியினுடைய உதவி தேவை, ரைட்டுங்களா? இதெல்லாம் செட் ஆகுது. ஆனால் அவங்க இந்த கூட்டணி ஆட்சின்றாங்களே, அதனுடைய சூட்சம் என்ன அப்படின்னம்னா, மோர் மோர் சீட்ஸ்.
ம்.
இப்போ இந்த அமித்ஷா நிலைக்கு வந்தபோது என்ன சொல்கிறாருன்னா, அவர் அண்ணாமலை சொன்ன மாதிரி பர்சன்டேஜ் கணக்கு சொல்கிறாரு. நீங்கள் இருபத்தொன்று, நாங்கள் பதினெட்டு, ஆக மொத்தம் முப்பத்தொம்போது, நாங்கள் பலமாக இருக்கிறோம், நாங்கள் கூட்டம் எங்கள் ஆட்சி தான் அமையும் அப்படின்னு அவர் சொல்கிறதுனுடைய காரணம் என்னென்னா, ஒன்று, டெக்னிக்கலி முப்பத்தொம்போது பர்சன்ட்டில் இவிஎம்ஐ வச்சுக்கிட்டு இன்னும் ஒரு அஞ்சு டு ஆறு பர்சன்ட் பத்து பர்சன்ட் கூட்டலாம், வேற ஒருத்தரோட ஓட்டை திருடலாம்.
ம்.
விஜயெல்லாம் வளர்த்து வச்சுருக்கிறாங்கல்ல, அதெல்லாம் பலிக்காக மேய விட்டுருக்கிற வார்டு தான் அது.
ம்.
ஸோ அன்னைக்கு அவங்களுக்கு வந்துட்டு மஞ்சள் தெளிச்சிருவாங்க, அது முடிஞ்சு போச்சு. அது சீமானுடைய நாம் தமிழர் கட்சி இவங்களுடைய ஓட்டெல்லாம் பாதி போயிடும்.
அதாவது அந்த நம்பர குறைச்சிட்டு இந்த நம்பர கூட்டிக்கலாங்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், தெரியாது, யாருக்கும் தெரியாது எதுவுமே.
ம்.
ஸோ அப்படி நான் இதை தொடர்ந்து எச்சரிக்கை பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். ஏன்னா அந்த மூன்றாவது நாலாவது இடங்களுக்கு வரக்கூடிய கட்சிகள் தான் இவங்களுக்கான ஃபீடரு. அதுக்கேற்ற மாதிரி அந்த இதில் வச்சுருக்கிறாங்க. அந்த பேலட் யூனிட்டில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னம்னா, முதல்ல தேசிய கட்சி அல்லது கட்சிகள், அடுத்தபடியாக மாநில கட்சிகள், அடுத்தபடியாக அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, அதுக்கபடியாக அங்கீகரிக்கப்படாத கட்சி, இப்படிலாம் வச்சுருக்கிறாங்க.
ம். ம்.
ரெஜிஸ்டர்டு பார்ட்டி பட் அன்ரெகனைஸ்டு அப்படிலாம் சொல்லி வச்சுருக்கிறாங்க, ஒரு வரிசையாக வச்சுருக்கிறாங்க.
ம்.
அப்படியெல்லாம் பேலட்டில் கிடையாது.
ம்.
அதை நம்ம தனியாக பேசுவோம், கடைசியாக வேணால் பேசிக்கிறோம்.
ம். ம்.
அப்படி அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னம்னா, இவங்க அந்த முப்பத்தொம்போது பர்சன்ட் அப்படின்னு சொல்லிட்டு சீட்டை வந்துட்டு ஷேரிங், கூட்டணி ஆட்சி அப்படின்றது தேர்தலுடைய முடிவு தான் தீர்மானிக்கும். ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன், ரிசல்ட் எல்லாம் வந்துருச்சு, அதிமுக தொண்ணூறு தொகுதியில் ஜெயிச்சிருச்சு, பிஜேபி முப்பது தொகுதி, இன்னொரு நூறு தொகுதி வந்துட்டு இவங்க திமுக நெக் டு நெக் ரேஸு பயங்கரமாக ஆகிப்போச்சு எல்லாம். தொண்ணூறு தொகுதி தான் ஜெயிச்சிருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி நான் ஆட்சி அமைக்க மாட்டேன், நான் சன்னியாசம் போகிறேன்னு சொல்றாரு.
ம்.
அவர் தான் முப்பது சீட்டு பிஜேபி வந்துருது இல்லை, முப்பது தொண்ணூறு நூற்றி அறுபது சரியாக போச்சு, போட போகிறாங்க. அதானே
ம்.
இதில் யாராவது நிர்ணயிக்கிறமான கூட்டணி ஆட்சியை?
ம், ம், ம்.
சரி, திமுகவே வந்துருச்சு, திமுக நூற்றி பத்து தான், அவங்க கூட்டணி ஆட்சி அமைக்க முடியாதுன்னு சொல்லுவாங்களா?
ம்.
இல்லை நூறு சீட்டு அமைக்க முடியாதுன்னு சொல்லுவாங்களா? கூட்டணி ஆட்சி இப்போ டெல்லியில் நடக்குது. ஏன் நடக்குது? பெரும்பான்மை பெறல, உடனே கூட்டணி ஆட்சி நடக்குது, அவ்வளோதான்.
பெரும்பான்மை இல்ல.
இதில் வேற எதுவுமே ஒரு பெரிய ஒரு சூத்திரம் இதெல்லாம் ஒரு இதில் சொல்லிட்டு உடனே அந்த அவர் கூட்டணி ஆட்சின்னு சொன்ன உடனே இவர் மறுநாள் சொல்றாரு, நாங்கள் அதிகமான இடங்களில் போட்டியிட்டு தனிப்பெரும்பான்மை பெறுவோன்றார் எடப்பாடி பழனிசாமி. அன்னைக்கு தான் இவங்களுக்கு அவங்களுக்கு நேரடியான முட்டை வந்துருச்சு.
ம்.
அமித்ஷா வர்சஸ் எடப்பாடி ஆயிடுச்சு கேம்.
ம்.
ஸோ நான் உன்னை விட்டே கொடுக்க மாட்டேன் அப்படின்றது. அவருக்கு என்ன அப்படின்னா, நான் உனக்கு நூறு சீட்டு கொடுத்துட்டேன், நான் நூற்றி முப்பத்தி நாலில் நிற்கிறேன், நீ நூறு சீட்டில் வேலை செஞ்சுட்டு நீ ஜெயிச்சுக்கிட்டு போவேன், நூறு சீட்டில் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஜெயிச்சுட்டு நீ போயிடுவ, என்னை விட்டுருவ, எனக்கு ஒன்றும் பண்ண மாட்டேன், நீ பெரிய ஆள் ஆகி நான் சின்ன ஆள் ஆகிடுவேன்.
ம். ம்.
இதானே மராட்டியத்தில் ஆச்சு.
ம்.
இந்த வித்த பொண்ணு எனக்கு தெரியும், ஜெயக்குமாருக்கு தெரியும், எடப்பாடிக்கு தெரியும், முனுசாமிக்கு தெரியும், இன்னும் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய மேலே பத்து பேருக்கு தெரியும் பிஜேபி என்ன பண்ணுது அப்படின்ட்டு.
ம். ம்.
மற்றவங்களாம் பேசுகிறாங்க, அதிமுக பேசாது.
ம்.
ஆனால் புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. ஒரே எடப்பாடி பழனிசாமியை தன்னை சந்தித்த ஒருத்தர்கிட்ட சொல்கிறாரு, நான் பொலிட்டிக்கல், அமித்ஷாவோட போகிறேன்னா அமித்ஷா ஜெயிச்சு கொடுப்பார்ல அப்படின்றாரு.
ம், ம். ஜெயிச்சு குடுப்பாரு.
ஜெயிச்சு கொடுப்பாரு. இந்த வார்த்தையை நான் கரெக்டாக ஒரு ஆத்தென்டிக்காக நான் ரெஜிஸ்டர் பண்ணுறேன். அப்போ இதுதான் இவங்களுடைய நிலை. ஸோ உனக்கு நான் இடம் கொடுத்துட்டேன் அப்படின்னா முடிஞ்சு போச்சு, அதனால் நான் நிறைய இடத்துல போட்டியிடுறேன், நீ கம்மியான இடத்துல போட்டியிடு. போன முறை இதே தான் அவர் சொன்னார் மக்களவைத் தேர்தல் அப்போ என்னன்னா, நான் தான் உங்களை ஆதரிக்க போகிறேன்னே, நாங்கள் நிறைய இடத்துல ஜெயிக்கணும் அப்படின்றதான் இவர் புரிய வச்சார். ஆனால் தான் அந்த கூட்டணியே ஏற்படாத போச்சு. எந்த முறை அதுக்கு சான்ஸே இல்லை. குறைஞ்சது அறுபது தொகுதியில் போட்டியிடணும்னு பிஜேபி முடிவு எடுத்துட்டான். குறைஞ்சது அறுபது இடம்.
ம்.
அவன் கூட இருக்கிற கட்சிகளுக்கு ஒரு நாற்பது சீட்டை பிரித்து கொடுக்கணும். அந்த இடத்துல அவங்க வந்து நிற்கிறாங்க. அதை எடப்பாடி தடுக்க பார்க்குறாரு.
அதான் இந்த கூட்டணிக்கு ஏற்கனவே இருந்த பாஜக கூட்டணிக்கு அதிமுக அல்லாமல் அவர்களுக்கு வந்து நூறு சீட் வேணுங்கிறது டிமாண்டுங்க.
இதுதான். ஆமாம், அதான் பதினெட்டு பர்சன்ட்.
ஓ! இல்ல அப்படி இருக்கும்போது, இதுக்கு இடையில இன்னைக்கு வந்து நேத்து டிடிவி தினகரன் சொல்லியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி தான் வந்து கூட்டணியின் தலைவர் அப்படிங்கிற அதையே மாற்றணும். அத நம்ம ஏற்றுக்கிட முடியாதுன்னு.
அது இவர் சொன்னது.
ம்.
என்னைக்கு கூட்டணியை போட்டாங்க, என்டிஏ பற்றி எவ்வளோ காலமாக பேசிட்டு இருக்கிறாங்க, அன்னைக்கெல்லாம் தெரியாத பழனிச்சா பழனிசாமி முதல்வர் அப்படின்றத ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதி சென்னையில் ப்ரெஸ் மீட்லேயே சொல்லிட்டாரு அமித்ஷா. அன்னைக்கெல்லாம் நீ கோச்சிக்கிட்டு இருக்கணும், அதையும் உன் கோபம் வந்துட்டு கிட்டத்தட்ட அஞ்சு மாதத்துக்கு அப்புறம் வருது.
இல்ல அதிமுக தலைமைன்னு தானே சொன்னாரு. அவரு எடப்பாடி பழனிசாமின்னு பேர் பேர் சொல்றாரா?
எடப்பாடி பழனிசாமி ஆமாம், எடப்பாடி பழனிசாமி தலைமையில் என்டிஏ ஆட்சி அமையும் அப்படின்னாங்க.
ம், ம். இல்ல அவர் சொல்லவே இல்லன்னு டிடிவி அடிக்கடி சொல்லிட்டு இருக்கார்ல.
இல்லை இல்லை அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
எடப்பாடி பழனிசாமி பேர சொல்ல.
நான் அவர் சொன்னார், அவர் ரொம்ப தெளிவாகவே தான் பேசிகிட்டு இருக்கிறாரு.
ம்.
இன்றைக்கி தான் இவர் இன்னும் புதுசாக கண்டுபிடிச்ச மாதிரி அவர் பேசுகிறாரு, ஒருபோதும் சொல்லலை அப்படின்ட்டு.
இது இது இவங்கெல்லாம் அவரோட கீ கீ கொடுத்து தான் பேசுகிறாங்க. இப்போ டிடிவி தினகரனுக்குன்னு ஒரு செல்வாக்கு இருக்குது அமமுக, அது இப்போ இருபத்தெட்டு லட்சம் ஓட்டு வாங்கினவங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே, அது வேற. நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ தான் தெரியுமா உங்களுக்கு, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாஜக கூட்டணி அப்படின்னம்னா அந்த கூட்டணி தலைமை அதிமுக பொதுச் செயலாளர் தான் இருப்பார் அப்படின்னு தெரியாது அவருக்கு. இது ஒரு சாதாரண அண்டர்ஸ்டாண்டிங் தானேங்க.
அவர் தான் சொல்றேன், எங்க கட்சியை அழித்து கையகப்படுத்தி அதை வந்து அழிவுக்கு அழிவு பாதைக்கு கொண்டு சென்ற எடப்பாடி பழனிசாமி நாங்க ஏற்றுக்கிட மாட்டோம் அப்படி சொல்றாரு.
பிஜேபி யார் இவங்களுடைய கட்சியை வாழ வச்சு தண்ணி ஊற்றுனாங்களாமா? ஏங்க, உங்களை உங்களை செதறடிச்சு சின்னாபின்னப்படுத்திய கட்சியே பிஜேபி தான். நீங்கள் ஒருத்தன் கூட பேசலையா அவங்கள பார்த்து?
இல்ல அவங்களும் ஒன்றுபடுத்துவாங்கன்னு நான் எதிர்பார்த்தேன்னு சொல்றாரு.
அது என்னங்க உடச்சிட்டு ஒன்றுபடுத்துறதுன்றது? உடச்சிட்டதுக்கப்புறம் என்ன ஒன்றுபடுத்துறதுன்றது? இப்போ இவங்க எல்லாம் வந்துட்டு பிஜேபிக்கு கையாள போனாங்களா இல்லையா? ஓபிஎஸ், இபிஎஸ், சசிகலாவை தூக்கி எதுக்கு வெளில இருக்காங்க? சசிகலா தானே உன்னை தூக்கி உள்ளே உட்கார வைக்கிறாங்க, ஆட்சியை அமைச்சு கொடுக்குறாங்க, எதுக்கு தூக்கி வெளில போட்டீங்க? உனக்கும் சசிகலாவுக்கு என்ன பிரச்சனை? உங்களை இப்போ சீஃப் மினிஸ்டர் ஆக்குனது முன்ன ஏற்கனவே ஜெயலலிதாவுக்கு எதிராக செயல்பட்டு ஒரு சதித்திட்டத்தில் ஈடுபடும் போதே உங்களை காப்பாற்றுனது சசிகலா தான். நான் சொல்லக்கூடியதெல்லாம் அவருக்கு புரியும். ஆ, ஏன் தூக்கி வெளில போட்டீங்க? ஏன்னா அதுதான் ஃபல்கரம். இவங்களை இவங்களை ஒன்றா வச்சுக்கிட்டு ஜெயலலிதாவுக்கு பிறகு பெரிய ஆளுமை அதிமுக இருக்கிறது சசிகலா தான். தூக்க அவளை தூக்கிட்ட உடனே ரெட்டை தலைமை, ரெட்டை தலைமைக்கு அப்புறம் ஒத்தை தலைமை, ஒத்த தலைமைக்கு அப்புறம் அத்தையை தூக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் பொதுக்குழு உறுப்பினர்களை தூக்கு, தனக்கான ஆட்களாகவே கொண்டு வா. அந்த இடத்துல தானே உங்களுக்கும் செங்கோட்டையனுக்கும் முரண் ஏற்பட்டுச்சு. செங்கோட்டையனுடைய இன்ஃப்ளூயன்சியல் அந்த ஈரோடு இதில் அவருக்கு அவருடைய இதில் இவருடைய ஆளை இவர் நியமிக்கிறார். அங்கே தான் இவங்களுக்கு அவங்களுக்கு பிரச்சனையே ஏற்பட்டு போச்சு, வேற ஒன்றும் கிடையாது. இல்லாட்டி செங்கோட்டையன் எப்பொழுதும் போல அமைதியாகவே இருப்பார். அமைதியான நதியின் நிலை ஓடுன்ற மாதிரி தான் இருப்பார். அவர் ஒன்றும் ஒரு பெரிய பிரச்சனைக்குரியவரே கிடையாது. இவர் அவனே ஆகுது. யாராக இருந்தாலும் காலி பண்ணுறது பொதுவாக எடப்பாடியினுடைய பழக்கம். அது ஒரு வேளை அவருடைய ஹாபியாக கூட இருக்கலாம். அந்த மாதிரி அவர் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இதெல்லாம் வந்துட்டு தெரியாத மாதிரி திடீர்னு சொல்கிறாரு. நாங்கள் எப்படி அந்த துரோகியை ஏற்றுக்குவோம் அப்படின்னு சொல்லி தினகரன் சொல்கிறது வந்துட்டு அட்டர் ஜோக். என்னைக்கும் நீங்கள் சொல்லியிருக்கணும் அந்த கண்டிஷனை. அப்படி சொன்னதா யாருக்குமே தெரியாது. இதை யார் சொல்லுவார் அப்படின்னம்னா நயினார் நாகேந்திரன் இதை போட்டு உடப்பா பாருங்க.
இப்போ உங்களுடைய ஸ்டேட்மெண்ட் படியே எடப்பாடி பழனிசாமி, அதாவது எல்லோருமே பாஜகவின் கட்டுப்பாட்டுக்குள் இருந்தாலும் கூட எடப்பாடி பழனிசாமி ஒரு அழுத்தத்தை கொடுக்கிறார், அவர்கள் இஷ்டத்துக்கு ஆட மாட்டேங்கிறார், அதனால கட்சியை கட்டுப்படுத்துற அளவுக்கு ஆற்றல் மிகுந்தவராக இருக்கிறான்னு நீங்க சொல்றீங்க.
நீங்கள் எதை வேணாலும் தமிழ்நாட்டை பண்ணி சீரழிச்சுக்க, இடம் நான் நிர்ணயிக்கிறது. நான் எவ்வளோ கடத்த இல்லை, அதில் அ அதிமுக வைக்கிறாருல்ல, சுயநலமை தான், பக்கா சுயநலமை தான்.
அதீத சுயநலம்ங்கிறீங்க.
எல்லாரும் அதான் அந்த கட்சியை அது கட்சியை விடலையே, அவர் விட்டு தர மாட்டேன்றாரு.
விட்டு தந்தால் கபலீகரம் ஆகிடும். அதை ஒரு தனிப்பட்ட முறையிலலாம் சொல்லியிருக்காரு அவர். விட்டால் இவங்க நம்மளை முழுகிடுவாங்க. ஏங்க அது இந்தியா ஃபுல்லாக தெரிஞ்ச லெசன் பாடம் தானே அது, பால பாடம் தானே அது. பிஜேபி ஏன் கூட்டணி சேர்றான்? முழுங்கிறதுக்காக கூட்டணி சேர்றான். அமித்ஷாவுக்கு பெரிய வாய், எவ்வளோ பெரிய கட்சியும் அவர் முழுங்குவார், முழுங்கி தண்ணி குடிப்பார், அதெல்லாம் தெரியும். ப இவர் எடப்பாடி பழனிசாமி எப்படி இவங்க கூட்டணி ஆனாங்கன்றதெல்லாம் தெரியும்ல, அவங்களுக்கு தெரியும்ல, புரியுதுங்களா? அப்போ என்ன விடயம் அப்படின்னம்னா, உனக்கு கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டு நீ நிறைய இடங்களை என்கிட்ட கேட்காது, நான் தான் மேஜர் பார்ட்டி, நூற்றி எண்பது சீட் வரைக்கும் நான் போட்டிடுவேன்.
இல்ல அப்படி சொல்றீங்க. ஆனா இருபத்தி ஒன்று பத்தொன்பதுன்னு ரெண்டா ஸ்பிளிட் ஆயிடுச்சே. இப்ப நீங்க நாற்பத்தி நாலு பர்சன்டேஜ் கிட்ட இருந்த அதிமுகவினுடைய வாக்கு வங்கி குறைந்தது மட்டும் இல்லாம அதிமுகங்கிற தனி கட்சிக்கு இப்ப இருபத்தி மூணு சதவீதம் தானே வாக்குங்கிற மாதிரி ஆயிடுச்சுல்ல.
ஏங்க அதெல்லாம் இல்லைங்க, ஆயிடுச்சு இருபத்தொன்னுங்க, இருபத்தொன்று.
இருபத்தி ஒண்ணு. ஆ.
இப்போ எவ்வளோன்னு தெரியாது, பாஞ்சா கூட இருக்கலாம்.
ம்.
இப்போ இறங்கி வந்துருச்சுன்றது உண்மை. ஆனால் எங்கே போச்சு
பாஜக கிட்ட அவர்களுடைய ம், ம்.
அதெல்லாம் சும்மா. பாஜக இன்னைக்கு அஞ்சரை பர்சன்ட் கட்சி தான்.
இல்ல அந்த கூட்டணி வாங்கியிருக்கு இல்லையா?
அது அது கூட கூட்டணி என்ன இப்போ வந்துட்டாரா? பாமக வந்துட்டாங்களா? கையை தூக்க வந்தாரா? இப்படி போயிட்டு அன்புமணி கையை தூக்கிடக்கூடாது அப்படின்றத தானே அவரை வந்துட்டு செயல் தலைவர் ஆக்கி அவர் இறக்குனாரு ராமதாஸ். இல்லாட்டி அப்போயே என்டிஏ கூட்டணி கையை தூக்கிடுவாங்க.
ம்.
அன்னைக்கு யாரும் போகாத இருந்தது காரணம் வந்துட்டு அன்னைக்கு வெடி வச்சதே ராமதாஸ் ஐயா தான். அவர் தமிழ்நாட்டுக்கு பண்ண நற்காரியம் அது, ஒரு பெரிய நற்காரியம் அது. அப்படி பண்ணி விட்டார். புரியுதுங்களா? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் தன்னுடைய பலத்தை நிரூபிச்சிட்டார், இன்னொரு பக்கம் டிடிவி நிரூபிக்கிறாரு. தென் மாவட்டங்களை குறி வச்சு இவங்க பண்ணது அவங்கள அடையாளப்படுத்திருச்சு. அவங்க போட்டுட்டாங்க, நாங்கள் இந்த பிஜேபி சின்னத்தில் போட்டியிடக்கூடிய பேச்சே இல்லை, எங்களுக்குன்னு கணிசமான இடங்களை வேணும், இதுதான் இவங்களுக்கு. அப்படி பேச்சுவார்த்தைக்கு அவங்கள என்டர்டெயின் பண்ணாதையே, அவங்கள அப்படியே விடு, நான் லூஸில் விடுன்னுவாங்க சென்னையில் வந்து, அப்படியே லூஸில் விடு லூஸில் விடு, ஒன்றும் கண்டுக்காத அவனை விடு அப்படின்னு அந்த மாதிரி விட்டாங்க. அவரும் சொன்னார் சுயமரியாதை இருக்குன்னு சொல்லி வெளியேறிட்டார் அவர்.
ம்.
அடுத்தபடியாக இவரும் வெளியேறிட்டார். உங்களுக்கு கஷ்டமே என்னென்னா, இவங்க கூட இருக்கக்கூடிய கட்சியை இவங்க பலப்படுத்தணும்னா இவங்களுக்குன்னு கணிசமான இடம் வேணும். குறைஞ்சது இருபது இருபது இடம் கேட்பாங்க இவங்க ரெண்டு பேரும். இதுதான் பிரச்சனையே. இங்கே என்னன்னா எடப்பாடி அந்த அளவுக்கு இடத்த கொடுத்துற கொடுக்க கொடுக்கக்கூடாதுன்னு இவர் ரெடியாக இருக்கார். ஸோ நூறு இடம் இல்லாத இவங்களுடைய கூட்டணி செட்டில் ஆகாது.
இப்போ இவ்வளவு பிரச்சனைகளுக்கும் காரணம் பாஜகன்னு ஒரு குற்றச்சாட்டு நீங்க வைக்கிறீங்க. ஆனா பாஜக தலைவர், தமிழ்நாட்டின் பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் சொல்றாரு, இது வந்து திமுகவோட சதி. அது பா அவர் மட்டும் இல்ல, பெரும்பாலான வலதுசாரிகள், பாஜக ஆதரவாளர்கள் அதை சொல்றாங்க.
நான் இப்போ எவ்வளோ நான் எவ்வளோ பெரிய இது சொன்னேன், எவ்வளோ பெரிய நிகழ்வுகளை வச்சு தானே நான் நினச்சேன்.
திமுக தான் இந்த இவர்களை எல்லாம் இயக்குது. ம்.
ஏதோ நயினார் நாகேந்திரன் விட்டு சொல்ல சொல்லுங்கள் பார்ப்போம். இப்போ இந்த மாதிரி செங்கோட்டையன் போய் எங்கே சந்திச்சாரா? இவர் போயிட்டு சந்திச்சாரா?
ம்.
எடப்பாடி பழனிசாமி போய்ட்டு ஸ்டாலினை சந்திச்சாரா? செங்கோட்டையன் போய் ஸ்டாலினை சந்திச்சாரா? ஓபிஎஸ் சந்திச்சார், ரெண்டு பேரும் சந்திச்சார், ரைட்டு ஓகே. சீமான் சந்திச்சார். அப்புறம் உங்களை யார் சந்திச்சார்? எங்கே இருக்குது உங்களுடைய எஜெண்டாவை நிர் தீர்மானிக்கிறது பிஜேபி தான். அது பிஜேபி தொண்டனுக்கே தெரியும்.
நீங்கள் சும்மா கதை விட்டு திமுக தான் காரணம்னு என்ன அர்த்தம்? திமுக ஒரே ஒரு இடத்துல காரணம் என்னன்னா, அவங்களுடைய பலம் அவங்கள மிரட்டுது. புரியுதுங்களா? இவ்வளோதான் காரணம், வேறு எதுவுமே கிடையாது.
இல்ல இவ்வளவு குளறுபடிகள் நடக்கிறது. ஏற்க அதாவது ஏற்கனவே இருந்த நாற்பது சதவீதத்துக்கு மேலான ஓட்டுகள், நாற்பத்தைந்து சதவீத ஓட்டுகளை வந்து பிரித்து ரெண்டு பகுதியா பிரிச்சாச்சு. ரெண்டான்னு வச்சுக்கோங்களேன். இருபத்தி மூன்று பத்தொன்பதுன்னு பிரிஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்ப அதெல்லாம் சேர்த்து நாங்க வந்து பத்து முப்பத்தொன்பது சதவீதம் இருபது பிளஸ் பத்தொன்பது முப்பத்தொன்பது சதவீதம் வாங்குவோம்னு சொன்ன அ அமித்ஷா, இந்த முப்பத்தி ஒன்பது சதவீதமும் முழுவதுமாக இந்த கூட்டணியை நம்புவார்களா? நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த கிரெடிபிலிட்டி இருக்குல்ல, அது இவர்களுக்கு இன்னைக்கு வரையிலும் இருக்குதான்னு கேட்கிறேன்.
கிடையாது. அதனால தானே யாரும் வந்து சேர மாட்டேங்கிறாங்க.
மக்கள் நம்புவார்களான்னு கேட்கிறேன்.
இல்லை, மக்கள் மக்கள் நம்பி எங்க மக்களை நம்பி என்னைக்குங்க பிஜேபி ஜெயிச்சிருக்குது? என்னைக்கு ஒரு எலெக்ஷனை சந்திச்சிருக்குது? மக்களை நம்பினா தான் ஓட்டு சோரியா?
அதிமுக தொண்டர்கள்.
எங்க அதிமுக தொண்டர்களுக்கெல்லாம் நல்லா தெரியுங்க. இவங்க வந்துட்டு கல்லூரி பங்குன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? எல்லாம் தெரிஞ்சுட்டு தெரியாத மாதிரி இருக்கிறது. அதான் அதிமுகனுடைய தலைமையே. நான் ஏதோ அவதூறாக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. அவங்களுக்கு எல்லாம் தெரியும். அதுக்காக தான் பிஜேபியோடய இருக்கிறாங்க.
ம்.
அதிகாரத்தை வச்சுக்கிட்டு என்ன பித்தலாட்டம் எல்லாம் பண்ண முடியுமோ அவ்வளோத்தையும் பண்ணக்கூடிய கட்சி பிஜேபி அப்படின்றத தெரிஞ்சுதான் நிற்கிறாங்க கூட.
ம்.
இல்லாட்டி பிஜேபி ஒன்றும் இவங்களுக்கு ஜெயிக்கிறதுக்கு தேவையே இல்லை. இப்போ பாருங்க, investigation into Allen's nearly stolen votes, இதை பற்றி இவ்வளோ பெரிய செய்தியை போட்டிருக்காங்க பாருங்க இந்துல கடந்த சனிக்கிழமை.
ம்.
இது என்ன தெரியுங்களா?
ம்.
வாக்காளர்களை அவங்களுக்கு தெரியாமலேயே வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கணும். இது ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு பேர் ஒரே ஒரு அசம்பிளியில், எங்க கர்நாடக மாநிலத்தில்.
டீட்டெயில். ம். ம்ஹ்ம்.
புரியுதுங்களா? அது இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறான். கம்ப்ளைண்ட்டு போய் அங்கே இருக்கிற சிஐடி அது பண்ணுறான். அதற்கான டீட்டெயிலை கொடு, யார் இதை பண்ணது, யார் அழிச்சது, அவங்களுடைய பேரை ஃபார்ம் செவனை வந்துட்டு அப்லோட் பண்ணி யார் அழிச்சது அப்படின்ற டீட்டெயில் கூட தேர்தல் ஆணையம் கொடுக்க மாட்டேங்குது. அதான் செய்தி. ஸோ இதுதான் பிஜேபி. இதெல்லாம் தெரியாதா? வைகை செல்வனுக்கு தெரியாதா? இல்லை அண்ணன் ஜெயக்குமாருக்கு தெரியாதா? இல்லை ஐயா பொன்னையனுக்கு தெரியாதா? இல்லை ஐயா முனுசாமிக்கு தெரியாதா? ஐயா இவங்கெல்லாம் ரொம்ப தரோவான அரசியல்வாதிகள். எடப்பாடி பழனிசாமி உட்பட எல்லாமே தெரியும். ஆனால் அவங்களோட அவங்க நிற்கிறாங்க. புரியுதுங்களா? இவங்களுக்கு என்ன பதவி ஆசை மேலே தலைமை முதல் முதலமைச்சர் இதில் வந்து இவங்க பிரிஞ்சாங்களே ஒழிய இவங்களுக்குள்ள எந்த முரணும் யாருக்கும் கிடையாது. ஏதோ ஒரு பெரிய ப்ராஜெக்ட்டு அதில் வந்து நாற்பதாயிரம் கோடி வந்தது, அப்படியே ஹோல்சேலாக ஒரு லவட்டிக்கிட்டு போயிட்டாரு அப்படின்ற எந்த பிரச்சனையுமே கிடையாது. அதெல்லாம் நல்ல ஸ்மூத் சேலிங், ஸ்மூத் சேரிங் தான். பிஜேபியோட இவங்களுக்கு பிரச்சனையே கிடையாது, எந்த பிரச்சனையும் கிடையாது. தமிழ்நாட்டுன்னு என்ன வேணாலும் பண்ணிக்கோ, ஆனால் யாங்க ஆளுமையில் நாங்கள் இருக்கணும், அவ்வளோதான்.
இதுக்கு மத்தியில திமுக வெர்சஸ் டிவிகே இதுதான் போட்டியே அப்படின்னு விஜய் ஒரு பக்கம் சொல்றாரு. இன்னொன்னு எடப்பாடி பழனிசாமி வந்து நேரடி போட்டியாளர்கள் இவர்கள் தான் சொல்றதும், திமுக சைடுல இருந்தும் வந்து எடப்பாடி பழனிசாமி தான் எதிராளிங்கிற மாரியும் சொல்றதும், இது எ இப்ப வந்து யார் இரண்டாம் இடம்ங்கிற போட்டி நடந்துகிட்டு இருக்கா? என்ன இது?
இல்லை இல்லைங்க, ஒருபோதும் விஜயால அந்த இடத்த நெருங்கவே முடியாதுங்க. நீங்கள் அட்லீஸ்ட்டு போன அக்டோபரில் இருபத்தேழில் நான் நானும் தான் சொல்லிகிட்டு இருந்தேன் பெரிய அளவுக்கு வருவாருன்ட்டு. அவர் தான் போட்டுக்கிட்டு கவுத்து கவுத்து ஒன்றும் இல்லாத போயிடுச்சு மதுரையில்.
ம்.
அந்த பேச்சில் எதுவுமே கிடையாது.
ம்.
அந்த கட்சிக்கு அரசியல் பண்ணக்கூடிய திராணி இல்லை. தமிழக வெற்றி கழகன்ற கட்சிக்கு தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணக்கூடிய திராணியோ திறனோ புத்திசாலித்தனமோ புரிதலோ இல்லை, இல்லை, இல்லவே இல்லை. அவ்வளோதான், முடிச்சுக்கோங்க. அவங்களெல்லாம் ஒன்றும் வரவே முடியாது.
இல்ல அவங்க அடுத்து வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறாரு. அதுவும் குறிப்பா திருச்சியிலிருந்து மையத்திலிருந்து பதினைந்து நாட்கள் தனித்தனியா வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்றாரு. அத பத்தி உங்களுடைய கருத்து?
ஸ்ரீரங்கத்துலேருந்து பண்ணுறாங்க பாருங்க ஐயா, ஒன்றுமே தெரியாத தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட போய்ட்டு நீங்கள் நின்றுட முடியாது.
ம். ம்.
எம்ஜிஆருக்கு ஒரு காரணி இருந்துச்சு, என்னை தூக்கி வெளில போட்டாங்க நியாயமா.
ம்.
அவர் மேலே மக்களுக்கு ஒரு அஃபினிட்டி இருந்தது, ரசிகர்களையும் தாண்டி ஒரு அபிமானம் இருந்துச்சு. அதனால் அவருடைய ஒரு அரசியல் இருந்துச்சு. காமராஜர் இறந்து போனார், பழைய காங்கிரஸ் ஓட்டெல்லாம் இப்படி போச்சு. இதெல்லாம் எம்ஜிஆருக்கு சாதகமான கூறுகள்.
ம்.
சும்மா ஒன்றும் எம்ஜிஆர் எமர்ஜ் ஆகிடல. இருபது ஆண்டு கால அரசியல், பத்தாண்டு கால சட்டமன்ற உறுப்பினர், சின்னதாக ஒரு டிஎம்கே டவலை போட்டுக்கிட்டு போகிற இடத்துல நடிச்சு
இல்ல விஜயகாந்தும் இல்ல இல்லையா? அத மாரி கணக்கு பார்த்தீங்கன்னா, விஜயகாந்துக்கு ஒரு நம்பர்.
அதான் அதை எட்டு பர்சன்ட் அதை எட்டு சீமான், விஜயகாந்த், விஜய் இவங்கெல்லாம் இந்த எட்டு பர்சன்ட்டுக்குள்ளே அடங்கிடுவாங்க.
ம்.
எல்லாம் ஒரு எட்டு பர்சன்ட் வாங்கிட்டு போவாங்க.
இன்னொன்னு நீங்க அவருடைய ப அந்த பயண விவரத்தையே பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமையா இருக்குது.
சனிக்கிழமை மட்டும் சனிக்கிழமை
ஒரு பதினைந்து நாட்களில் பதினாலு சனிக்கிழமை, ஒரு ஞாயிற்றுக்கிழமை. அது என்ன கணக்குப்படி?
இல்லை, அது நான் பாராட்டுறேன். ஏன்னா எக்ஸாம் வைக்கும் போது நடுவில் லீவ் விட்டால் நல்லது அப்படின்வாங்க இல்லையா, நல்லா படிச்சுட்டு போகணும் அப்படின்ட்டு.
ம்.
பொதுவாக நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு அதெல்லாம் தேவையில்லை. அடுத்தடுத்த நாள் வச்சானா அவன் பாட்டுக்கு எழுதிட்டு வந்துடுவான்.
ம்.
இந்த படிக்காத ஸ்டூடெண்ட்னா கொஞ்சம் கேப் இருந்ததுன்னா நல்லா இருக்கும்ல அப்படின்னு எதிர்பார்ப்பான். இப்போ பிஜேபி அது ஃப்ராடுலன்ஸ் பண்ணுறதுக்காக என்ன பண்ணோம்னா, ஏழு ஃபேஸாக நடத்துகிற நாடு முழுவதும் தேர்தல் அப்படின்னு சொன்னோம். அதனுடைய சூட்சம் என்னன்னு இப்போ சமீபத்தில் தான் கண்டுபிடிச்சோம்.
ம்.
புரியுதுங்களா? ஒரே ஆள்கிட்ட நாலு ஓட்டு இருக்குது. இங்கே போட்டு அப்புறம் அடுத்த ஃபேஸுக்கு அவன் பையனை போயிட்டு அங்கே போயிட்டு அங்கே போடுவான்.
ம்.
இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற பீகாரிஸு உத்தரப்பிரதேசக்காரங்கிட்ட நாலு நாலு கார்டு இருக்குதான்.
ஓ!
ஆ அவன் பல மாநிலங்களில் போய் ஓட்டு போடலாமா? இப்போது ராகுல் காந்தி கண்டுபிடிச்சதுலேயே பார்த்தீங்கன்னா மகதேவபுராலையும் வச்சுருக்கிறான், மராட்டியத்துலையும் வச்சுருக்கிறான், லக்னோ வரைக்கும் வச்சுருக்கிறான். அப்போ இவன் எப்படி ஒரே நாளில் ஓட்டு போட முடியும்? இவன் பயணம் பண்ணணும் இல்லையா? ஓட்டு போடுறதுக்கான ஆள் பாஜக கிட்ட கிடையாது. இப்போ திமுக கிட்ட கள்ள ஓட்டு போடுறதுக்கு பூத்துக்கு பூத்துக்கு இருப்பான் ஒரு பத்து இருபது பேர். அப்படிலாம் பாஜக கிடையாது. அப்போ அதுக்குன்னே பாஜக ரெடி பண்ணி வைக்கணும்.
புரியுதுங்களா? ஸோ அவர் பயணம் பண்ணணும், அதுக்கேற்ற மாதிரி தேர்தல் ஆணையம் வந்துட்டு அந்த மாதிரி இது இவர் ப்ரிப்பேர் பண்ணணும். சனிக்கிழமை பேசுகிறாரு அப்படின்னம்னா திங்கள் கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாக ரெஸ்ட் எடுக்கணும். திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி அஞ்சு அஞ்சு நாள் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு ஆறாவது நாள் வந்துட்டு டயலாக் அடிக்கணும். மோடிஜி, ஸ்டாலின் மாமா அப்படிலாம் சொல்லி பேசணும். அதுக்கு வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணிட்டு வருவார், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இல்லாட்டி இவரால் அடுத்தடுத்து போயெல்லாம் பேசுறதுக்கான திராணியெல்லாம் கிடையாது, எதுவுமே கிடையாது. இதுக்காகத்தான் சனிக்கிழமை விட்டு சனிக்கிழமை ஒரு பிரச்சாரம்.
இப்போ விஜய் வந்து ஒரு எதிர்க்கட்சிக்கான தகுதியோடு அவர் பேசவில்லை. அவர் வந்து மோடிஜி, ஸ்டாலின் மாமா நக்கல் பண்றாரு. அவருடைய பேச்சில் தரம் இல்லை, அரசியல் இல்லைன்னு சொல்றீங்க. ஆனா கிட்டத்தட்ட இரண்டாவது கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக அவரோட அதோட தலைமை எடப்பாடி பழனிசாமி நேற்று சொல்லியிருக்காரு, முதல்வர் அவர்களுக்கு வந்து கை நடுக்கம் இருக்குது, அவர்களுக்கு வந்து உடல் சரியில்லைங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. இது என்ன விதமான, அதாவது அ ஜெயலலிதா வந்து சக்கர நாற்காலியை குறித்து விமர்சனம் வைத்த மாதிரியான ஒரு பேச்சு இல்லையா இது?
தமிழ்நாட்டு மக்கள் யாருக்கு போடணும் அப்படின்றது தெரியும். மென்டல் ஸ்டெபிலிட்டின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது ஸ்டாலினுக்கு ஸ்ட்ராங்காகவே இருக்குது. அது உங்ககிட்ட இருக்குதான்றதை முதல்ல மக்கள் பார்த்துருவாங்க. நீங்கள் பேசுகிற பேச்சு, ஆம்புலன்ஸுக்கு எதிராக அந்த இந்து சமய அறநிலையத்துறையினுடைய பணத்தை எடுத்து எப்படி நீங்கள் காலேஜ் கட்டலாம், இதெல்லாம் தான் அவங்க கவுண்டர் பண்ணுவாங்க. ரெண்டாவது விஷயம், எடப்பாடி பழனிசாமி முதல்வராக இருந்தவர், அந்த இருந்தவர்கிட்ட இருந்து நம்ம பெற்றது என்ன, ஸ்டாலின் ஐந்தாண்டு காலம் முதல்வராக இருந்து நம்ம பெற்றது என்ன அப்படின்றது தான் வந்துட்டு கீழ்த்தட்டு மக்கள்லேருந்து நடுத்தர மக்கள் வரைக்கும் பார்க்க போகிறாங்க ஓட்டு போடுறதுக்கு. அந்த இடம் தான் உங்களுக்கான வித்தியாசம், வெற்றி தோல்வி நிர்ணயிக்கக்கூடிய இடம். அதை தாண்டி வேறு எதுவுமே நான் ஸ்டாலினுக்கு கை நடுக்குது, நாக்கு தடுமாறுது, இந்த கதையெல்லாம் வேண்டாம். அவருக்காக பேசுறதுக்கு நூறு இரநூறு பேர் இருக்கிறான். உங்களுக்காக யார் பேசுகிறான்றதை பாருங்கள். செங்கோட்டையன் உங்களுக்கு எதிராக பேசிகிட்டு இருக்காரு, அந்த இடத்த பாருங்கள். டைவர்ட் பண்ணி விட்றாங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்த வரைக்கும் ஐயா, பாஜக அப்படின்றது தமிழ்நாட்டு மக்களுடைய சிந்தனையில் இல்லாத ஒரு கட்சி. ஆனால் அந்த கட்சி தமிழ்நாட்டை வந்துட்டு கபலீகரம் பண்ண பார்க்குது. பாஜக அதிமுக முழுங்க பார்க்குதுன்னு நம்ம சொல்கிறோம். இன் எசன்ஸ் உள்ளபடியே பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டு தமிழ்நாட்டை விழுங்க பார்க்குறாங்க. அதற்கான ஒரு கட்சி. ஸோ டபுள், ஒரே கல்ல ரெண்டு மாங்கா. அதிமுகவையும் விழுங்குறாங்க, தமிழ்நாட்டையும் பிடிக்கிறாங்க. அதான் அவங்களுடைய இது. பிடிச்சிட்டாங்க அப்படின்னா ஒண்ணுமில்லாத ஆக்கிடுவாங்க. டபுள் எட்ஜுன்னு சொல்கிறாங்க இல்லையா, ஒண்ணுமில்லாத ஆக்கிடுவாங்க தமிழ்நாடு. தமிழ்நாட்டுக்குன்னு இருக்கக்கூடிய இப்போ எடுத்து இங்கே உத்தரப்பிரதேசத்துக்கு அதிகபட்சம் ஒரு ஒரு மாதத்துக்கும் ஒன்றரை லட்சம் ஒன்றே முக்கால் லட்சம் கோடி வரி பகிர்வு தருது. அந்த மாநிலம் எப்படி இருக்குன்னு பாருங்க. வெறும் நாற்பதனாயிரம் ரூபாய், நாற்பதனாயிரம் கோடி, முப்பத்தாறாயிரம் கோடி வாங்கிட்டு இருக்கிற தமிழ்நாடு எப்படி இருக்குதுன்னு பாருங்க. புரியுதுங்களா? நினைச்சு பார்க்க முடியாத வேறுபாடுங்க. இண்டஸ்ட்ரியில இருந்துட்டு, உழைப்புல இருந்துட்டு, படிப்புல இருந்துட்டு, படிச்சவன்ல இருந்துட்டு, வருவாயில இருந்துட்டு, வறுமை கோடுல இருந்துட்டு, எல்லா இடத்துலையும் தமிழ்நாடு கம்ஃபர்டபுளா இருக்குது அப்படின்றத உணர்வான்.
புரியுதுங்களா? எடப்பாடி பழனிசாமி போன்ற ஆட்களுக்கெல்லாம் இதெல்லாம் தெரியாது. முதல் முறையாக இந்த ஆட்சி என்ன பண்ணிருக்குது அப்படின்னம்னா, எக்கனாமிக் சர்வே ரிப்போர்ட்டை ஒரு மாநில அரசு கொடுக்குது. போன பட்ஜெட்டுக்கு முன்னாடி எக்கனாமிக் சர்வே ரிப்போர்ட்டை கொடுத்தாங்க, சட்டமன்றத்திலே வச்சாங்க. அதை எதிர்த்து பேச திராணியற்ற ஒரு எதிர்கட்சி தலைவர் தான் எடப்பாடி பழனிசாமி. என்ன பேசுனாங்கன்னு சொல்லுங்க. அதில் ஒரு முரணை கண்டுபிடி நீங்கள் பார்க்கலாம். முதல் முறையாக தமிழ்நாட்டினுடைய பிளானிங் கமிஷன் அப்படின்றது, திட்ட ஆணையன்றது அந்த அளவுக்கு செயல்பட்டு அவ்வளோ காரியங்களை எடுத்துக்காட்டாக எடுத்து வச்சாங்க. ஜெய ஜெயரஞ்சன் தலைமையிலான அந்த குழு வச்சாங்க. என்ன உங்களால் பதில் சொல்ல முடிஞ்சது சொல்லுங்க? நீங்க சொல்லிட்டு போறீங்க. இப்போ கூட வந்துட்டு அவர் அவருடைய பணத்தை இன்வெஸ்ட் பண்ண போனார் அப்படின்றீங்க. அவர் சொல்றாரு பதினஞ்சாயிரத்து சொச்சம் கோடி நான் முதலீடு பெற்றிருக்கிறேன், பதினேழாயிரம் கோடி பதினேழாயிரம் பேருக்கு வந்துட்டு வேலை கிடைக்கும் அப்படின்றாரு. எப்படி நீங்க மறுக்கு மறுத்துருக்க பா பார்ப்போம். இது கேஸ் பை கேஸ் இருக்குது. நீங்க சட்டப்பேரவை இப்போ சட்டப்பேரவை கூட்டத்தொடர் வரும் இல்லையா, அதில் பாருங்க. இப்படி இழுத்தாருன்னா அவர் மன்னார்குடி எம்எல்ஏ மினிஸ்டர் ராஜா அவர் பதில் சொல்லுவார் பாருங்க எவ்வளோத்துக்கும். இந்த ஆட்சி வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னம்னா economically sound on the sound ground, புரியுதுங்களா? மக்களுடைய தேவை அப்படின்னு வரும்போது ரொம்ப ரெஸ்பான்சிவ் கவர்மெண்ட் இது, அவ்வளோதான். குறைகள், ஊழல், லஞ்சம் இதெல்லாம் இருக்குது. நம்ம சொ நான் அடிக்கடி சொல்லுவேன், கரை கரை தான் வந்துட்டு வேற, வேட்டியில் இருக்க கரை தான் வேற, கல்லாலாம் ஒன்று தான். அதனால் அதெல்லாம் அதெல்லாம் ஒன்று பா அது கிடையாது. ஆனால் இந்த மக்களுக்கு ஒன்றுன்னு வரும்போது அவங்க திருநெல்வேலி, கன்னியாகுமரி, செங் தென்காசி, தூத்துக்குடியில் பெரிய வெள்ளம் வந்துட்டு பாதிக்கு வரும்போது எப்படி செயல்பட்டாங்க? எட்டாயிரம் கோடி நீ கொடுத்துருப்பியா? ஒன்றிய அரசு சந்திச்சா? இங்கே நாலாயிரத்தி எட்நூறு கோடி செலவு பண்ணாங்க இந்த நாலு மாவட்டங்களில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்குனால் ஏற்பட்ட பாதிப்புக்கு. புரியுதுங்களா? அவங்க அடுக்கி வச்சுட்டு இருக்கிறாங்க. ஸ்டாலினுடைய சைலன்ஸ் என்ன அப்படின்னம்னா, எடப்பாடி பேசி பேசி முடிக்கட்டும், நம்மளுக்கு பிப்ரவரியில் தான் கதை ஆரம்பிக்குது, நம்ம அவ பார்த்துக்கிடலாம் அப்படின்றது தான். அதனால் அவங்க எதையுமே பேச மாட்டாங்க இப்போதைக்கு, இதான் பண்ணுவாங்க. ஆனால் அவங்களுடைய ஸ்ட்ராங் கிரவுண்டில் அவங்க இருக்கிறாங்க. இதை பிஜேபி உடைக்கணும் அப்படின்னம்னா அவங்களுக்கு இது ஏற்கனவே நான் சொன்னேன், சட்டம் ஒழுங்கு, போதைப் பொருள், கரப்ஷன் அப்படின்றத பெருசாக பண்ணணும். அதைத்தான் இன்றைக்கி எல்லாரும் பண்ணிட்டு இருக்காங்க, விஜய் உட்பட.
பல்வேறு கேள்விகளுக்கு ஒரு நெருக்கடியான அரசியல் சூழ்நிலையில ஒரு கிளாரிட்டிய குடுத்துறீங்க. ரொம்ப நன்றி.